இதை அனுமதிக்காத வரைக்கும் பிரச்சனைகள் தொடரும். வாழ்க்கையில நல்லா வாழணும்னு சாயப்பா உங்க கூடவே இருந்து பல வழிகளை சொல்லியும் இதை நீங்க அனுமதிக்கல. அதனால தான் அவர் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு வந்து சேரல, அவருடைய வாக்கு உங்களுக்கு பலிக்கல. ஸோ அனுமதிக்கும் போது இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, வரக்கூடிய எல்லா ஜென்மத்திலையும், வரக்கூடிய அத்தனை ஜென்மத்திலையும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்த ஜென்மம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அதற்கும் ஒரு வழி அதில் சொல்லியிருக்கேன். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் கேட்கறது, நடக்கிறது, நினைக்கிறது, செயல்படுறது எல்லாமே ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் உங்களை வந்துக்கிட்டே இருக்கும், எதிர்வினை ஆற்றிக்கிட்டே இருக்கும். அது நல்ல வினையா ஆக்கணும்னா நாம என்ன செய்யணுன்றது தான் முக்கியம். ஸோ செய்யுங்க, செஞ்சாதான் வாழ்க்கை. சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில எப்படிப்பட்ட திருப்பங்கள் வந்தாலும் சாயப்பாவோட குழந்தைங்க எந்த திருப்பத்தை பார்த்தும் பயப்படக்கூடாது. இதுதான் முதல் படி. வாழ்க்கையில வெற்றி பெறணும், சந்தோஷத்தை தக்க வச்சுக்கணும், ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நம்ம குடும்பத்துக்கு இருக்கணும், சொந்த பந்தங்கள்ல இருக்கக்கூடிய தேள்கடியை கூட தாங்கிக்கிட்டு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படின்ற பொறுப்பு இங்க சாயப்பாவோட குழந்தைங்க அத்தனை பேருக்கும் இருந்தே ஆகணும், நிச்சயமா இருக்கணும். ஸோ இந்த இடத்த மட்டும்தான் நீங்க மைண்டில் வச்சுக்கணும். எப்பயுமே நம்ம உறவுகள் தேள் கொடி மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, ரைட்? சில நேரத்துக்கு நல்லதுக்கு சொல்றேன்னு கூட சொல்லுவாங்க, ஆனா நமக்கு சில நேரத்துல கஷ்டமாவும் இருக்கும். அதனால நம்ம மனசை உடைஞ்சு போயிடக்கூடாது. எல்லாருமே உங்களை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் நாம உண்மையிலேயே தோத்து போறோம், ரைட்டா? ஸோ இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கலாம். எப்படிப்பட்ட திருப்பங்கள் வரட்டும், நான் அதுல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டு ஒரு சிறப்பான ஆரம்பத்தை கொடுப்பேன்.
இங்க வணங்குறவங்க அத்தனை பேரும் என்ன தெரியுமா பண்றோம்? கடவுளை வணங்குறோம், அவருக்கு செய்ய வேண்டியதை மட்டும் செய்கிறோம். ஆனா நமக்கு செய்ய வேண்டியது என்னன்னு ஒன்று இருக்கே, அது யாருக்காவது புரிஞ்சிருக்கான்னு? ஸோ யாருக்குமே புரியல. இங்க பிரச்சனை இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. கடவுளுக்கு நான் அதை செய்கிறேன், கடவுளுக்கு இதை நான் செய்கிறேன். நீங்க சொன்னது உண்மை, 100%, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அடுத்த ஸ்டேஜ் ஒன்று இருக்கே, அந்த ஸ்டேஜை நாம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது தான். அந்த ஸ்டேஜை பயன்படுத்திக்கிட்டாதான் நீங்க டாப் ஸ்டேஜில் போக முடியும். அப்போ உங்க மனசுக்கு உள்ள இருக்கக்கூடிய இறுக்கம் அது எதனால உருவாக்கப்பட்டது? ஒரு இறுக்கம் உருவாகியிருக்குல்ல, அது எதனால உருவாக்கப்பட்டது? இங்க அத்தனை பேருக்கும் மனசுல ஒரு மிகப்பெரிய இறுக்கம், அதாவது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது எதனால உருவாக்கப்பட்டதுன்றதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒண்ணு பயத்தினால இருக்கும், இல்ல உறவுகளால இருக்கும். ஸோ இந்த பயத்தினால இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் கூட ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் செஞ்சு அதை சாதிச்சிடலாம். அப்போ அந்த பயத்தினால் ஏற்பட்ட இறுக்கம் போயிடும். அது வந்து என்னைக்குமே நிரந்தரம் இல்லை, அது ஜஸ்ட் வந்து ஒரு டெம்பரவரி. பட் இதுல ஒரு பர்மனன்ட் ஒன்று இருக்குங்க, அதுதான் உறவுகளால் கொடுக்கப்பட்ட இறுக்கம். ஸோ உங்க உறவுகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இறுக்கம் இருக்கே, அதுல இருந்து மீள்றது தான் பெரிய கஷ்டம் இங்கே. அப்ப நம்ம லைஃப் சரியான விகிதத்துல அணுகலையா? இந்த கேள்விக்கு பதில் ஒன்னே ஒண்ணுதான், எஸ், அணுகலை. ஸோ உறவுகள் மூலமா இங்க இறுக்கம் ரொம்ப அதிகரிக்குது. ஒரு உறவு ஒரு அழுத்தத்தை கொடுத்துச்சுன்னா அந்த உறவு போனதுக்கு அப்புறமும் புது உறவு வந்ததுக்கு அப்புறமும் அந்த இறுக்கம் இருக்குது. இதான் பிரச்சனை. அப்போ இந்த இறுக்கம் வெளியில போகணும்னா நாம அதை வெளியில போகுற மாதிரி அதை சில விஷயத்தை வச்சு விரட்டணும். உங்களுக்கு உறவுகள் வரும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம் எனிமிகளை பார்க்கும்போதோ அவங்க வந்தாலோ உங்களுக்கு இருக்குமா? அப்போ அந்த இறுக்கம் இன்னும் ஜாஸ்தியாகும். அப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு எனிமிஸ்ட் இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த எனிமிஸ்ட் இப்பதான் எனிமிஸ்ட், இதுக்கு மேல அவங்க உங்களுக்கு ரொம்ப க்ளோசஸ்டா இருந்திருக்காங்க.
ஸோ உங்களை விட்டுட்டு இருக்க முடியாது, உங்களை விட்டுட்டு வாழ முடியாது அப்படின்ற ஒரு இறுக்கம். அந்த இறுக்கம் அப்போ உங்களுக்கு அவங்க பழக்கத்தில் இருக்கும் போதும் அதிகப்படியான பாசத்தின் காரணமாக ஒரு இறுக்கம் அங்கே ஏற்பட்டது உண்மை. ஆனால் இது உங்களுக்கே தெரியாது. அது உண்மை. என்னது உங்களுக்கே தெரியாது. என்னைக்கு ஒரு மனுஷன் தான் சுதந்திரத்தை இழக்கிறானோ அன்னைக்கே அவன் ஒண்ணுமில்லாதவனா போயிட்டான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க கணவருக்காக உங்க வாழ்க்கையை மாத்துனீங்க, உங்க மனைவிக்காக உங்க வாழ்க்கையை மாத்துனீங்க, உங்க காதலருக்காக வாழ்க்கையை மாத்துனீங்க, உங்க காதலிக்காக வாழ்க்கையை மாத்துனீங்க, உங்க நண்பர்களுக்காக வாழ்க்கையை மாத்துனீங்க. ஸோ நீங்க அவங்களா வாழ்ந்தீங்க, நீங்களா வாழல. இந்த காதலிச்சவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பிடிச்ச பிடிச்ச செய்வாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வாங்க. என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி நீ அப்படி இருந்தியே, இப்போ உனக்கு என்ன பிடிக்கும் தான் யோசிக்கிறியானா அது வேற இது வேற. ஸோ இங்க ஒரு இறுக்கம் வருதா இல்லையா? ஸோ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், என்னைக்கு அவர்கள் அவர்களா இருக்கிறார்களோ அன்னைக்கே அவர்கள் முழு சுதந்திரம் அடைந்தவர்களாக இருப்பார்கள். என்னைக்கு அவர்கள் அவர்களா இருக்கிறார்களோ. ஸோ இந்த விஷயத்தை தான் நாம தெளிவா உறுதிப்படுத்தியே ஆகணும். இதை தாண்டி தான் நம்ம யோசிக்கணும். இதில் இருந்து தான் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களையும் நீங்கள் முழு மனதோட கற்றுக்க வேண்டும். ரைட். ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனைப்பான்னு கேட்குறீங்களா? நீங்கள் நீங்களா இல்லாமல் இருந்ததால் அந்த ஒரு மன அழுத்தம் உங்களை கடும் வேதனைக்கு அழைத்து சென்றது அப்படின்னா உண்மையா இல்லையான்றது கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் 10 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 5 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அந்த இடத்துல எல்லாமே புரியும். புரியாத விஷயத்த கூட அந்த இடத்துல நாம 100க்கு 100 புரிஞ்சுக்கலாம். அப்போ அன்னைக்கும் நம்ம இன்டைரக்டா ஸ்ட்ரெஸ்ல இருந்தோம். எப்போ நமக்காக இவர் இதெல்லாம் செய்யறாரே அப்படின்னு. ஸோ அது பேர் இன்டைரக்டான ஸ்ட்ரெஸ். அப்போ ஏன் இது இன்டைரக்டான ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றேன்னா, நான் காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டேங்க. இப்போ ஒரு மனுஷன் உங்களுக்காக தன்னை மாத்திக்கும் போது நீங்க அங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சு இருக்கணும்? ஸோ நீங்க அவங்களுக்காக மாறி இருக்கணும்.
அப்போ உங்களுக்கே தெரியாம நீங்க அவங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்கீங்க. இப்போ வாழ்க்கை போச்சா? அப்போ இன்டைரக்டான ஸ்ட்ரெஸ்ஸு நாளுக்கு நாள் அதிகரிச்சு அது டைரக்டான ஸ்ட்ரெஸ்ஸா மாறுது. மறைமுக அழுத்தம் நேர்முக அழுத்தமா மாறுது. இதுதான் பிரச்சனை. சரி, இப்போ நேர்முக அழுத்தமா மாறும்போது வாழவே முடியாதுன்னு நிலை வரும்போது பிரியிறோம். ஸோ பிரிஞ்சதுக்கு அப்புறமா புது உறவுகள் வருது. ஸோ புது உறவுகள் வந்த உடனே மனசுல இருக்கக்கூடிய அழுத்தம் இன்னும் அதிகரிக்குது. அப்போ மறுபடியும் இன்டைரக்டான மறைமுகமான அழுத்தம் இங்க இருக்குது. ஏன் தெரியுமா? போன தடவை நாம சில விஷயத்துல செஞ்சதால தான் வாழ்க்கையில உறவை இழந்தோம். இப்போ இந்த உறவை இழக்க கூடாதுன்னு சொல்லி நாம நம்மளை மறுபடியும் பலியாட மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப வரைக்கும் வாழ்க்கையோட அர்த்தம் புரியல, வாழ்க்கையோட தத்துவம் புரியல, கடைசியில வாழ்க்கை பத்தியே ஒரு புரிதலே இல்லாம இருக்கும். ஸோ அர்த்தம் புரியல, தத்துவம் புரியல, ஃபைனலி என்ன, நாம யாருன்னே புரியல. வாழ்க்கைன்றது யாரு? தனிப்பட்ட நபரா? நீங்க தான் வாழ்க்கை. ஸோ உங்களை தாண்டி நான் யாரையும் குற்றம் சுமத்தல, குற்றம் சுமத்த கூடாது. ஏன்னா நமக்கு உள்ளே இருந்து தான் அத்தனையுமே ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு உள்ளே இருந்து தான் அத்தனையுமே அதிகரிக்குது. நமக்கு உள்ளே இருந்து தான் மிகப்பெரிய அழுத்தம் அதிகரிக்குது. ஸோ எல்லா விஷயங்களும் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ மறைமுகமா கொடுக்கக்கூடிய அழுத்தம் நேர்முக அழுத்தமா மாறுது. மறுபடியும் அது மறைமுக அழுத்தமா போகுது. இப்ப ஏற்கனவே வாழ்ந்தவங்களை வச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த வாழ்க்கை தப்புனா இந்த வாழ்க்கையே தப்பு தானே? அப்ப அந்த வாழ்க்கை ஏன் வாழ்க்கை போச்சு? இப்ப மறுபடியும் அதை தீவிரப்படுத்துறீங்க. இப்ப இந்த வாழ்க்கையை அந்த வாழ்க்கை விட சீக்கிரமா போகணும்னு சொல்லி இதுதான் நீங்க இன்டைரக்டா உங்களுக்கு ஒரு கெடுதலை, ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த விஷயத்தின் மூலமா தான் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ ஜஸ்ட் லீவ் it நம்ம சொல்றோம். எதை லீவ் it? எதை விடுறோம்? விட வேண்டியதை விடலையே.
சரிங்க, இப்ப என்ன பண்றது? வாழ்க்கைன்றது என்னங்க? வாழ்க்கைன்றது என்ன? வாழ்க்கைன்னா என்ன இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாழ்க்கையோட டெஃபினேஷன் என்ன? வாழ்க்கை அப்படின்னா ஒரே வார்த்தையில சொல்லுங்களேன். ஏன்னா நம்ம அன்பே சாயில எவ்வளவு படிச்சிருக்கோம், படிச்சது நாம எப்படி புரிஞ்சிருக்கோம், புரிஞ்சதை எப்படி செயல்படுத்த போறோம், செயல்படுத்ததை எப்படி பெரிய அளவில் வெற்றியை கொடுக்க போறோன்றது தான் இங்கே பேசுகிறோம். So what is mean by life? What is the definition of life? ஒன்னே ஒன்று தான், வேற ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள். நீங்கள் சொல்லலாம், 1000 சொல்லலாம், லட்சம் சொல்லலாம், கோடி சொல்லலாம், கோடிக்கு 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 சொல்லலாம். வாழ்க்கைன்றது என்னுடைய கணக்கின்படி இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இதுதான், வேற பெருசா தத்துவம்லாம் வேண்டாம். மனுஷனுடைய வாழ்க்கை இங்கே இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அவன் இன்பமா இருந்தா அவன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சாதிச்ச மாதிரி, துன்பமா இருந்தா வாழ்க்கையில எல்லாத்தையும் விட்ட மாதிரி. இதை தாண்டி என்ன இருக்கு டெஃபினிஷன்? ஸோ என்னைக்குமே ரொம்ப பெருசா திங்க் பண்ண வேண்டாம், ரொம்ப சிம்பிளாகவே திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏதோ ஸ்டோரி, உலகத்தையே சுத்திட்டு வரவங்களுக்கு தான் மாம்பழமோ ஏதோ ஒரு கனியை கொடுப்பேன்னு சொல்லி சிவனும் பார்வதியும் முருகர்கிட்டையும் விநாயகர்கிட்டையும் சொன்னாங்க. கடைசியில அந்த கனி யாருக்கு போச்சு? யாருக்கு போச்சு? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஃபைனலா என்னாச்சு? யார் வாங்கினா? விநாயகர் வாங்கினார். என்ன சொன்னார் விநாயகர்? அம்மையும் அப்பனும் தான் என்னோட உலகம். முருகர் என்ன பண்ணாரு? மயிலை எடுத்துக்கிட்டு உலகத்தையே சுத்திட்டு வந்தார். கடைசியில விநாயகர் பழத்தை வாங்கி சாப்பிட்டு தோலையும் முழுசையும் முடிச்சிட்டு என்னப்பா டெஃபினேஷன் அப்படின்னா, அம்மாவையும் அப்பா தான் எனக்கு உலகம், இதை தாண்டி என்னையா உலகம்? ஸோ வாழ்க்கைன்றது அப்படி ஒரு சிம்பிளிசிட்டியா வாழ்ந்து பாருங்க. ரொம்பலாம் வேண்டாம், ரொம்ப கிரிட்டிக்கெல்லாம் வேண்டாம். தலையில சுமையை எதுக்கு நம்ம வைக்கணும்னு கேட்கிற. நம்ம சுமைய நம்மளும் வச்சுக்க வேண்டாம், அடுத்தவங்களுக்கும் அந்த சுமைய கொடுக்க வேண்டாம். எங்க வைக்கணும், எங்க கொடுக்கணும்? கடவுளோட பாதம். அப்ப இங்க விநாயகர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க அன்பே சாய தெளிவா பாருங்க. இல்லப்பா நான் எல்லாமே கத்துக்கிட்டு தான் வருவேன் அப்படின்னா முருகர் மாதிரி வாங்க. எல்லாமே கத்துக்கிறதுனா உங்களோட பட்டதையும் கத்துக்கிறது, படாததையும் கத்துக்கிறது. பட்டது என்னது? உங்க அனுபவம். படாதது என்னது? அடுத்தவங்களுடைய அனுபவத்தை. அந்த அனுபவத்தை நான் பெறலையே, அதனால அதை போய் நல்லா கத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நிக்கவா.
வாழ்க்கை போயிடுங்க, வாழ்க்கை போயிடும். ஏன்னா இங்க மனுஷன் 40ல தான் யோசிக்கிறான் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு. அப்ப எப்படி அந்த 40, ஸோ 20ஸ்ல ஸ்டார்ட் ஆகி 40ஸ்ல, ஸோ ஃபர்ஸ்ட் 20 இயர்ஸ் வந்து விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் 20 இயர்ஸ் வந்து யாரும் கேள்வி கேட்கல. அடுத்தது 20 to 40ஸ்ல அந்த 20ல இருந்து அந்த 40ல what should you learn? நீ என்ன லைஃப்ல கத்துக்கிட்ட, நீ என்ன கத்துக்கிட்ட, என்ன தெரிஞ்சுக்கிட்ட, இதுதான் முக்கியம். நான் இங்க உழைக்கிறேன், சரி உழைச்சிக்கோ. இப்ப என்ன, அந்த உழைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா மனுஷன் அந்த அளவுக்கு மோசமா போயிட்டான். நான் உழைக்கிறேன் குடும்பத்துக்காக, நீ தான்ப்பா குடும்பத்துக்காக உழைக்கணும், வேற யாரு? இப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு பேசிக் பிரின்சிபல்ஸை என்னைக்கு ஃபாலோ பண்ணுமோ இன்னைக்கு அது ஹையஸ்ட் பிரின்சிபலா போயிடுச்சு ஒவ்வொருத்தவங்க லைஃப்லயுமே. ஸோ பேசிக் பிரின்சிபல், மனுஷன் என்ன உழைக்கணும். ஆனா அன்னைக்கு உழைக்கிறாங்கன்னு அப்போ என்ன அந்த உழைக்கிறத பெருமைப்படுத்தி பேசுறோன்னா, மற்றவர்கள் உழைக்காம இருக்கிறவங்க முன்னாடி உழைக்கிறோன்ற ஒரு பெருமை நமக்கு இருக்குது. சரி, அந்த பெருமை போதுமா? அந்த பெருமை போதுமா? அதெல்லாம் இயல்பா இருக்கிறது. வேற என்ன நீ கத்துக்கிட்ட? வாழ்க்கை பத்தி என்ன கத்துக்கிட்ட? வாழ்க்கைக்கு பணம் முக்கியம்னு சொல்லுவோமா? ரைட். அப்ப பணம் இல்லாம வாழ முடியாதா? நம்ம மனசை எப்படி வந்து கொண்டு போறோமோ அது வாழ்க்கையா மாறுது. ஸோ மனசை இப்படிக்கா கொண்டு போனா அப்படிக்கா வரும், அப்படிக்கா கொண்டு போனா எல்லாமே கரெக்டா இருக்கும். ஸோ கடவுள் சம்பந்தப்பட்ட வழிகளை ஆராய்ச்சி பண்ணணும், அதுல இருந்து முத்தெடுக்கணும், அதுல இருந்து வழியை உருவாக்கணும், உருவாக்குற வழியை செதுக்கணும். நம்ம இங்க வழியை உருவாக்கிட்டோம், ஆனா செதுக்க மிஸ் பண்ணிட்டோம். ரைட், வழியை உருவாக்கிட்டோம், எல்லாமே ரெடி, அண்ணன் ரெடி, தம்பி ready, everything is ready. But யார் செதுக்கிறது? யாராவது செதுக்குவாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா யாருக்கும் தண்ணியை செதுக்க தெரியாதவங்களா அவங்கள செதுக்க போறாங்க. நீங்க தாங்க செதுக்கணும். ஸோ நீங்க தான் கல்லு, நீங்க தான் சிற்பி, நீங்க மூணாவதா ஆளா இருந்து செதுக்கணும். அப்ப என்ன தேவை அதை மட்டும் வைங்க. ஒண்ணு, என்ன தேவையோ அதை வைங்க, இல்லை எதை தேவையில்லையோ அதை தள்ளிவிடுங்க. ரெண்டுல ஒண்ணு, ரெண்டுல ஒண்ணு. ஒண்ணு தேவையானதை வச்சுக்கோங்க, இல்லை தேவையில்லாததை ஒதுக்கிடுங்க. அவ்வளவுதான் லைஃப். ஸோ லைஃப் வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷன் கிடையாது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நாம நினைச்சிட்டு இருக்கோம். So there is a no complicated. Life is a very simplest way. It's a very simple.
Very simple. இந்த ஹீரோ மாதிரி 10 பேரை சண்டை போட முடியாது, அது ஹீரோவால கூட முடியாது. ஸோ அந்த கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கற்பனையாக போயிடும். ஸோ நிஜ லைஃபுக்கு தயவுசெய்து வாங்க. நிஜ லைஃப்ல என்ன இருக்கோ அதுதான். அடிச்சா வலிக்கும், வலிக்காத மாதிரி நடிக்கிறது பெருசு இல்லை. அடிச்சா வலிக்குதா ஒத்துக்கோங்க. மதிக்கிறவன் மதிக்கட்டும், மதிக்காதவன் மதிக்காமலே போகட்டும், அதை பத்தி கவலை இல்லை. வலிச்சுதா வலிச்சுது. உண்மையை பேசும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த கெத்து வேற எதுலயும் இல்லை. இங்க பொய்ய பேசுறத கெத்தான்னு நினைக்கிறோம், இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறதுலதான் ஒரு ஒரு மனுஷனும் ரொம்ப தீவிரமா இருக்கும். இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். இதனால நமக்கு ரிலேஷன்ஷிப் கம்மியாகும், இதனால ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கம்மியாகும். ரொம்ப நல்லது. ஏன்னா உண்மையா பேசும்போது ஒரு மனுஷன் கூட இல்லைன்னா அவன் பொய்யானவனா இருக்கான். உண்மையா பேசும்போதும் ஒரு மனுஷன் கூட இருக்கானா அவன் உண்மையானவனா இருக்கான். 1000 பொய்யான உறவுகளை மனசுல வச்சு விதைச்சு வாழ்ந்து சாகிறதுக்கு ஒரு உண்மையான உறவை மனசுல வச்சு சாவறது மேலுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை சுத்தி எத்தனை பேர் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் சரி, உங்களுடைய தன்மைகளை மட்டும் விட்டு கொடுத்துடாதீங்க. உங்க வாழ்க்கைன்றது உயர்வதற்காக மட்டும் இல்லை, வாழ்க்கைன்றத எக்ஸ்பீரியன்ஸ். இன்னைக்கு என்ன நீங்க முடிவு பண்றீங்களோ அதுதான் நீங்க எடுக்க போற ஜென்மத்துக்கும் சொந்தமா இருக்கு. இந்த ஜென்மத்தை நம்புறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா வாழ்க்கையில டெவலப் ஆயிடலாம். ஜென்மத்தை நம்பலன்றவன் வாழ்க்கைய வந்து யோசிக்கவே மாட்டான். இன்னைக்கு நான் ஹாப்பியா இருக்கேனா, இன்னைக்கு நான் நினைச்சது நடக்குதா, அவ்வளோதான், விட்டுடு. ஆனா ஜென்மத்தை கால்குலேட் பண்ணுங்க. அப்ப இன்னைக்கு நீங்க கண்டதும் கேட்டதும் சுமந்ததும் எல்லாமே ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் அது ரிஃப்ளெக்ட் ஆயிட்டே இருக்கும். அப்ப என்ன கேட்கணும், என்ன சுமக்கணும், என்ன நினைக்கணும், என்ன செய்யணுன்றத தெளிவா இருந்தாதான் வரக்கூடிய ஜென்மத்துக்கு அதை நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ ஜென்மம் இஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க பல பேர் சொல்றாங்க ஜென்மலாம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, செத்ததுக்கு அப்புறம் ஒரு உலகம், செத்ததுக்கு அப்புறம் ஒரு உலகம். அப்படிப்பட்ட உலகத்தை ப்ரூஃப் பண்ண முடியுமா? நீங்க உடனே கேட்கலாம், அப்ப மறு ஜென்மத்துக்கு ப்ரூஃப் பண்ண முடியுமா? நான் சொல்றேன், எனக்கு தான் சாயப்பா அள்ளி அள்ளி கொடுக்குறாரு பாயிண்ட்ஸ் எல்லாம், எனக்கு மட்டுமா கொடுக்குறாரு? யாரு உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் வச்சிருக்காங்களோ அத்தனை பேருக்கும் மனுஷன் அள்ளி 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 கொடுக்குறாரு. கிள்ளி கொடுக்கிறவரே கிடையாது.
ஸோ மேலே வந்து பெரிய எண்ணெய் சட்டி இருக்கும். இன்னும் வடையா போடுறாங்க மேலே? இல்லை, எண்ணெய் சட்டிலாம் கிடையாது. ஏன்னா கடவுள் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கறதுக்கெல்லாம் அவர் தயாராக இல்லை. கடவுள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜட்ஜு மாதிரி, ஜட்ஜா தூக்கு தண்டனையை கொடுக்குறாரு. ஜட்ஜா வந்து வந்து அவரோட கையாலேயா வந்து குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனையை நிறைவேற்றுறாரு. ஜஸ்ட் அவர் தீர்ப்பை எழுதிட்டு அவர் பாட்டுக்கும் போயிடுறார். ஒரு பேனாவை வந்து உடச்சி போட்டு போயிடுறார். ஒரு ஒரு தீர்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த தீர்ப்பை பொறுத்து அந்த பேனா வச்சுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு. அப்போ அடுத்த ஜென்மாஸ் எப்படி இருக்குதுன்னா, ஒரு குழந்தை பிறக்கிறத வச்சு அங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு உங்க பேரன் பேத்தியெல்லாம் உங்க ஒரு காலத்துல உங்க தாத்தா பாட்டியா வாழ்ந்தவங்க தான், அந்த நீங்களா வாழ்ந்தவங்க தான், ரைட்டா? சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து எங்க தாத்தா மாதிரியங்க. உங்க தாத்தா இல்லைங்க, உங்க தாத்தா மாதிரி இல்லை, உங்க தாத்தாவே தான். அவர் இறந்து கருவா வந்து மறுபடியும் பிறந்திருக்கார். ஓகே, அப்ப சில குடும்பம் சொந்த பந்தத்துல பாருங்களேன், பெத்தவங்களுக்கு 2 பேருன்னா ஒரு குழந்தை ஃபுல்லா தாம் தும்னு செலவு பண்ணுது, இன்னொரு குழந்தை அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்குது. ஒரே வயிற்றுல பிறந்த 2 குழந்தைங்களுக்கு இந்த நிலைமை. என்ன ரீசன்? ஃபர்ஸ்ட் குழந்தை தாம் தும்னு இருக்குதா, அது பல நல்லதை செஞ்சிருக்குது, அதனால பிறப்பெடுத்தது, அதனால வறுமைன்ற பிடியில இல்லாம வாழ்ந்துச்சு. ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சா, அது பல பாவத்தை செஞ்சது, அதனால அது வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதனால என்ன பண்றது தெரியல. இப்போ அந்த ரெண்டாவது குழந்தையாதான் இங்க அன்பே சாயில நானு நீங்க எல்லாரும் இருக்கோம், ரைட்டா? யார் கஷ்டப்படல? நான் கஷ்டப்பட்டேன். நான் கஷ்டப்பட்டது இங்க இருக்கிற அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். எப்படிப்பட்ட கஷ்டம், எவ்வளோ பெரிய கண்ணீர், எவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கு என் லைஃபுக்கு பின்னாடி அப்படின்னு. ஸோ என்ன reason? What's a reason? This is a reason. போன ஜென்மாசில் நான் பல கஷ்டத்தை கொடுத்துருக்கேன் பல மனுஷனுக்கு. நான் அக்செப்ட் பண்றேன். இங்க சில பல பேர் அக்செப்ட் பண்ணல. அக்செப்ட் பண்ணாதவங்க நான் என்ன பாவம் செஞ்சேன்? அதாவது இப்ப 2025, 2024 ஏப்ரல் 22ஆம் தேதியில நீங்க காலையில என்ன சாப்பிட்டீங்க, மதியானம் என்ன சாப்பிட்டீங்க, இரவு என்ன சாப்பிட்டீங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, யார் யார்கிட்ட பேசுனீங்க, யார் யார்கிட்ட வாட்ஸ்அப்ல சேட் பண்ணீங்க, என்னென்ன இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்க, அன்பே சாயில அன்னைக்கு என்ன பதிவு கொடுத்துருந்தோம், என்ன நீங்க காண்டாக்ட் பண்ணீங்களா, இல்ல உங்களுக்கும் கணவருக்கும் பிரச்சனை இருக்கா, இல்ல மனைவிக்கும் கணவருக்கும் பிரச்சனை இருக்கா, உங்களால சுருக்கமா சொல்ல முடியுமா? நான் எப்ப கேட்கிறேன்னா, போன வருஷம் இதே நாள் ஏப்ரல் 22 2024 காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நடந்த விஷயத்தை நீங்க சொல்லுங்க.
முடியாதுல்ல. இதே ஜென்மம் 365 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு கேட்குற சொல்ல தெரியலன்னா போன ஜென்மத்தில் என்ன நடந்திருக்குன்னா எப்படி சொல்ல முடியும்? அப்போ போன ஜென்மம் இருக்குது அப்படின்றதுக்கு ரீசன் இந்த ரீசனை நான் நம்புறேன். ஏன்னா இதுதான் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனருக்கு சொன்னக்கூடிய உபதேசத்துல இது மிக முக்கியமான உபதேசமா இருக்குது. இது மிக முக்கியமான உபதேசமா இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு மிக பெரிய விளக்கு ஏற்றி வைப்பதுன்றது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை செமையா இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.